முகில் ஆட்டோ கன்சல்டிங் நான் வந்து பிரச்சனை தமிழ்நாடு அளவில் வேன் உரிமையாளர்கள் டிரைவர்கள் சங்க கூட்டம் தென்காசி மாவட்டம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இது தமிழ்நாடு அளவில் இந்த கூட்டம். தென்காசி மாவட்டத்துடைய பொருளாளர் நம்ம கே டி ராஜன் அவர்கள் அதை பற்றி கேட்போம், எதற்காக இந்த கூட்டம் கூட்டப்பட்டிருக்குன்னு. ஆனால் எதற்காக இந்த கூட்டம் கூட்டப்பட்டிருக்கு?
ஏன்னா நமது தெங்க தமிழ்நாடு முழுவதும் உள்ள மேக்ஸி கேப்புக்கு வந்து பன்னெண்டு ப்ளஸ் ஒன்று தான் சீட் பெர்மிட் இருக்குது. அந்த மாதிரிலாம் கேரளா, ஆந்திரா, கர்நாடகா எல்லாத்துலேயுமே சீட்டுக்கு தகுந்தபடி பெர்மிட் கொடுக்காங்க ஆர்டிஓ ஆஃபீஸர் கவர்மெண்ட்டு. அதே மாதிரி நம்ம மாவட்டத்திலேயே சீட்டுக்கு தகுந்தபடி பெர்மிட் கொடுக்கறதுக்கு நாங்கள் வந்து ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை எல்லா முப்பத்தெட்டு மாவட்டத்தில் உள்ள மேக்ஸி கேப்பு டிரைவர் அசோசியேஷன் அவ்வளோ பேரும் நம்ம பாவூர் சத்திரத்துக்கு வராங்க. அவங்கள வச்சு கலந்து ஆலோசித்து அரசுக்கு சீட் பெர்மிட் வழங்குவதற்கு உண்டான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நாங்கள் அந்த கூட்டத்தை நடைபெற வச்சுருக்கோம்.
அதற்கான கோரிக்கை
கோரிக்கையை நிறைவேற்றுறதுக்கான வச்சுருக்கோம்.
பக்கத்து மாநிலத்தில் இருபது இருபத்தெட்டு சீட்டு வரைக்கும் வச்சுக்கலாம் அந்த மாதிரி இருக்கு. அதே மாதிரி எங்களுக்கு அந்த ஒரு வாய்ப்பை கொடுக்கணும். ஏன்னா அண்டை மாநிலம் இருபது முப்பது இருக்கு. அதனால வந்து எங்களுக்கும் இருபதுக்கு மேலே போட்டால் அதுக்கு வரி கட்ட தயாராக இருக்கிறோம். ரைட்டா இதெல்லாம் கட்ட சொன்னாங்க, நாங்கள் கட்டணும். அதே மாதிரி இதையும் நாங்கள் கட்டுறோம். வண்டியை பார்த்து சீட்டு தகுந்த வரி விதிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறாங்க. அது சம்பந்தமாக அந்த கூட்டம் கூட்டப்பட்டிருக்கு. இங்க வந்து வந்து வரக்கூடிய மேக்சிமம் உரிமையாளர்களுக்கு வந்து பாவூர் சத்திரமோ தென்காசியோ வந்தா கூட உங்களை வந்து பாவூர் சங்கத்துல இருந்து வேன் அனுப்பி உங்களை இங்க மண்டபத்துக்கு கூப்பிடுவாங்க.
காலை மதியம் உணவும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
மதிய உணவு, காலை உணவு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதனால அனைத்து சங்க உறுப்பினர்களும் அதுக்காக இந்த கூட்டம் கூட்டப்பட்டிருக்கு.
அனை அனைத்து மாநில நம்ம மாநிலத்தில் முப்பத்தெட்டு மாவட்ட சொந்தங்களும் தவறாமல் கலந்து கொண்டு விழாவை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கு வந்து பாவூர் சத்திரத்தில் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கினாலும் வண்டி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தென்காசி ரயில்வே ஸ்டேஷன் புது பஸ் ஸ்டாண்டில் இறங்கினாலும் உங்களுக்கு வண்டி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அனைவரும் வருக, ஆதரவு தருக.